ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று பிஆர் தொண்ணூத்தஞ்சு ட்ரா. இந்த ட்ராவில் அப்படியே ஒம்பது வந்துச்சு, ஆல் போர்டு ஒன்று, மற்றபடி ஒன்றுமே பாஸ் கிடையாது. டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. ஏ போர்டு Mr. Thozha இருபத்தஞ்சி ஒன்று இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி ஆறு. Draw number A board ஒன்று ஒன்பது, பி போர்டு எட்டு ஒன்பது ஜீரோ, சி போர்டு மூணு எட்டு ஒன்பது. தப்பாயிடுச்சு. ஏ போர்டு ஒன்று ஒன்பது, பி போர்டு ஒன்று ரெண்டு அஞ்சு, சி போர்டு எட்டு ஒன்பது ஜீரோ, ஆல் போர்டு ஒன்பது. ஆயிரம் செட்டு, ஆயிரம் செட்டு. சிங்கிள் போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆயிரம் செட்டு. இதை வச்சு நீங்கள் வின்னிங் எடுக்கலாம். அது அது உங்கள் சாமர்த்தியம். ஏபி பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு, பிசி பதினெட்டு பத்தொம்போது இருபத்தெட்டு இருபத்தொன்பது, ஏசி பதினெட்டு பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஒன்பது.
ஏபிசி பத்து பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தெட்டு இருபத்தொன்பது ஐம்பது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஒன்பது. Four digit D board மூணு ஆறு. முப்பத்தி ஒன்பது பதினெட்டு முப்பத்தி ஒன்பது பத்தொம்போது முப்பத்தொன்பது இருபத்தெட்டு முப்பத்தி ஒன்பது இருபத்தொன்பது. பாக்ஸ் ஃபோர் டிஜிட்டில் ஒரு மாசான வின்னிங் இருக்குது.